Hallelujah, praise the Lord. எப்படி இருக்கிறீங்க கர்த்தருடைய பிள்ளைங்களே? நல்லா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பாருங்க. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உண்மையாகவே அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறத நினைத்து நான் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். நிறைய ஊழியக்காரங்க கூட நீங்கள் பார்க்குறீங்க, என்னை என்கரேஜ் பண்ணுறீங்க. உண்மையாக சொல்கிறேன், இந்த ஊழியத்தை ஆண்டவர் கிருபையாக நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன். விசேஷமாக ஊழியக்காரங்களுக்கு ஸ்பெஷலாக நன்றி சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஊழியக்காரங்க ரொம்ப பிஸி. அதை நடுவில் நான் போடுகிற இந்த சின்ன ஒரு செய்தியை பார்த்து நீங்கள் என்னை உற்சாகப்படுத்தி என்னை எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறீங்க, ஆசீர்வாதமாக இருக்கிறது என்று சொல்கிறீங்க. ரொம்ப நன்றி. கர்த்தர் உங்களையும் உங்கள் ஊழியத்தையும் கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார். நிறைய விசுவாசிங்க, நிறைய பேர் நீங்கள் பார்க்குறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதத்தை எனக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எரேமியாவின் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆமேன். கர்த்தர் அப்படியே செய்வாராக. கர்த்தருடைய ஆலயத்தின் பணிமுட்டுகளையும் சிறைப்பட்டு போன அனைத்தையும் பாபிலோனிலிருந்து திரும்பி வர பண்ணுவார் என்று நீ தீர்க்கதரிசனமாக சொன்ன உன் வார்த்தைகளை கர்த்தர் நிறைவேற்றுவாராக. கர்த்தருடைய பிள்ளைகளை, இங்க கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆலயத்தை குறித்து ஊழியத்தை குறித்து ஆண்டவர் என்னென்ன காரியங்களை தீர்க்கதரிசனமாய் சொல்லியிருக்கிறார் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். உங்கள் சபையை குறித்து கர்த்தர் பேசியிருக்கிறாரா? உங்கள் ஊழியத்தை குறித்து கர்த்தர் பேசியிருக்கிறாரா? உங்கள் பிள்ளைகளை குறித்து கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் பேசியிருக்கிறாரா? ஒருவேளை தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் சபையில் இருந்த சகல ஆசீர்வாதங்களையும் பிசாசானவன் சிறைபிடித்து கொண்டு போய் விட்டானா, பிசாசு எல்லாத்தையும் பறிச்சுட்டான்னு சொல்லிட்டு கலங்குறீங்களா? இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உங்களுடைய சபையில் உங்களுடைய ஆலயத்திலிருந்து என்னென்னலாம் பிசாசனவன் சிறைபிடித்து கொண்டு போனானோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்பி கொண்டு வர பண்ணுவார். திரும்ப ஆண்டவர் கொண்டு வருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க வசனம் சொல்லுகிறது, தீர்க்க தரிசனமாய் சொன்ன வார்த்தைகளை கர்த்தர் நிறைவேற்றுவார். உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் தீர்க்க தரிசனம் சொன்னாரோ, ஊழியத்தை குறித்து, சபைகளை குறித்து, உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து என்னெல்லாம் கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொன்னாரோ அதை அனைத்தையும் மறுபடியும் கர்த்தர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். உங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டு கொடுத்த தீர்க்க தரிசனத்தை அப்படியே கர்த்தர் நிறைவேற்றுவார். உங்கள் சபையை சிறைப்பிடித்து வைத்திருக்கிற சாத்தானுடைய கையிலிருந்து கர்த்தர் சபையை மறுபடியும் திருப்பி கொண்டு வருவார். உங்கள் விசுவாசி சிறைப்பிடித்துட்டானா, உங்கள் பிள்ளைகளெல்லாம் சிறைப்பிடிச்சிட்டானா, சபையிலிருந்த ஆத்துமாக்கள் எல்லாம் வந்து பிசா சிறைப்பிடித்து கொண்டு போயிட்டானா, நிறைய பேர் சபையை விட்டு போயிட்டாங்கன்னு கலங்குறீங்களா? பயப்படாதீங்க. கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். எதெல்லாம் உங்க சபையை விட்டு போனதோ, எதெல்லாம் சிறைப்பட்டு கொண்டு போனானோ பிசாசானவன், மறுபடியும் கர்த்தர் உங்க சபைக்கு கொண்டு வருவார். மறுபடியும் உங்க சபையை மறுபடியும் கர்த்தர் கட்டுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இன்னைக்கு ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கையில் சிறைபிடித்து இருக்கிற காரியங்களை கர்த்தர் மறுபடியும் கொண்டு வருவார். உங்கள் குடும்பத்தை சிறைபிடித்து இருக்கிற காரியத்தை மறுபடியும் கர்த்தர் கொண்டு வருவார். இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு பலத்த அபிஷேகத்தை உங்க மேல கர்த்தர் கட்டவிழ்த்து விடுவாராக. உங்க சபைக்குள்ள கட்டவிழ்த்து விடுவாராக. கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனங்களை கர்த்தர் அப்படியே நிறைவேற்றுவாராக. ஆண்டவருடைய பாதத்தில் உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? ஓ ரகா டதலாந்த ரபா பாபா. கர்த்தருடைய அக்கினி வல்லமை இறங்குவதாக. Yes, it is a fire in the name of Jesus. பிசாசானவன் எதையெல்லாம் சிறைபிடித்து கொண்டு போனானோ எல்லாவற்றையும் மறுபடியும் திருப்பி கொண்டு வருவீராக. கர்த்தருடைய அக்கினி வல்லமை இறங்குவதாக. லுகா ரமாலா துடாந்தலா. சாத்தானுடைய சிறையிருப்பு இயேசுவின் நாமத்தில் உடைக்கப்படுவதாக. Oh mighty fire in the name of Jesus. இந்த சிறைகள் உடைவதாக, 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 இயேசுவின் நாமத்தினால் உடைவதாக. ரகாடா தடாந்தாலா பௌஷ்யாந்தரா. ஓ கர்த்தர் சொல்லுகிறார், மறுபடியும் உன் சபையை நான் கட்டுகிறேன், மறுபடியும் உன் குடும்பத்தை நான் கட்டுகிறேன், மறுபடியும் உன் ஊழியத்தை கட்டுகிறேன், மறுபடியும் உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கட்டுகிறேன். ஓ சிறைப்பட்டு போன எல்லா சிறைகளையும் மறுபடியும் திருப்பி என் மகனை மறுபடியும் உன்னை நான் சரிப்படுத்துகிறேன், உன் ஊழியத்தை சரிப்படுத்துகிறேன், உன் குடும்பத்தை சரிப்படுத்துகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். லகா தடாந்து ரியாகா லாபா. மறுபடியும் நீ அற்புதத்தையும் அடையாளத்தையும் பெற்றுக்கொள்ளுவாய் தேவ பிள்ளையே. Thank you Jesus. அப்படியே பெற்றுக்கொள்ளட்டும், உம்முடைய வல்லமை இறங்கட்டும், விடுதலை கட்டளிடுங்க, தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுவதாக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றி உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் மறுபடியும் உங்களை சிறையிருப்பிலிருந்து விடுவித்து கர்த்தர் கொண்டு வருவார். ஆமென், ஆமென். God bless.